கலப்படம் செய்து வியாபாரம் செய்கிறார்களோ, யுஹ்ஷரூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரன், கியாமத்துடைய நாளையில் அந்த வியாபாரிகள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். கிழக்கு மாகாணம் என்பது, அதிலும் விசேஷமாக காத்தான்குடி என்பது முழு உலகமும் அறிந்த ஒரு ஊர், வியாபாரிகள் நிறைந்த ஒரு ஊர், உற்பத்தியாளர்கள் நிறைந்த ஒரு ஊர், உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டிய ஒரு முஸ்லிம் ஊர் தான் காத்தான்குடி. இமாம் சாலிம் ஹத்தாத் என்ற ஒரு பெரியார் இருந்தார். சாலிம் ஹத்தாத் அவர் கடையை திறந்து கொண்டு வியாபாரம் செய்வார். அதானுடைய சத்தம் கேட்கும், பாங்கு சத்தம் கேட்கும், கடையை கூட பூட்ட மாட்டார், கவிதை படிப்பார். இதா மா தஆ தாஈக்கும் குன்து முஸ்ரிஆ. அல்லாஹு தஆலாவுடைய அழைப்பாளர் முஅத்தின் அழைத்து விட்டால் நான் அவசரமாக செல்வேன். முஜீபன் லிமௌலா ஜல்ல லைஸ லஹு மிஸ்லு. எந்த ஈடு இணையும் இல்லாத என்னுடைய அல்லாஹ்வுக்கு நான் பதிலளித்தவனாக பள்ளிவாசல்களை நோக்கி நான் விரைந்து செல்வேன். சகோதரர்களே, இப்படியான வியாபாரிகள் உருவாக வேண்டும். தொழுகை நேரம் வந்ததா நம்முடைய கடைகள் பூட்டப்பட வேண்டும். அல்லாஹு தஆலாவுடைய அழைப்பு பெரிசா அல்லது நம்முடைய வியாபாரம் பெரிசா? உண்மையான வியாபாரி தொழுகை நேரம் வந்தால் கடைகளை பூட்டிவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்வார். அந்த வியாபார நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். உண்மையான வியாபாரி தன்னுடைய சொத்து செல்வங்களில் இருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி கொடுப்பார். மதரசாக்களுக்கு செலவழிப்பார், பள்ளிவாசல்களுக்கு செலவழிப்பார், தீனுக்காக செலவழிப்பார், ஏழைகளுக்கு செலவழிப்பார். அல்லாஹ் ஒன்றுக்கு பல மடங்காக தருவான். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அஷரத்துல் முபஷ்ஷரா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களில் ஒருவர். அபூ பக்ரின் ஃபில் ஜன்னா வ உமரு ஃபில் ஜன்னா வ உஸ்மானு ஃபில் ஜன்னா வ அலியுன் ஃபில் ஜன்னா வ தல்ஹத்து ஃபில் ஜன்னா வ ஸுபைரு ஃபில் ஜன்னா வ சஅதுன் ஃபில் ஜன்னா வ சயீதுன் ஃபில் ஜன்னா வ அப்துர் ரஹ்மானி ஃபில் ஜன்னா வ அபூ உபைதத ஃபில் ஜன்னா. ஒரு சஃபையில் அந்த 10 பேரையும் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் 10 பேரும் சொர்க்கவாதிகள். மிகப்பெரிய வியாபாரி, மிகப்பெரிய வியாபாரி. மதீனாவில் அவரை விட பெரிய பண